வணக்கம். தர்மபுரி மாவட்டம் தர்மபுரியில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் ஐம்பத்தி நான்காவது அதிமுக துவக்க விழாவை முன்னாள் அமைச்சர் கே.பி. அன்பழகன் மற்றும் அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கொடியேற்றி புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரனின், புரட்சித் தலைவி ஜெயலலிதா சிலைக்கு மாலை அணிவித்தார்கள். பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். உடன் தர்மபுரி மாவட்ட நகர கழக செயலாளர் பூக்கடை ரவி, மாநில மருத்துவர் அணி இணைச் செயலாளர் டாக்டர் ஆர். அசோகன், நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ். சி. பழனி மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டார்கள். Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil Channel-ஐ Subscribe செய்யவும்.
பாருங்க, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கும் நோக்கத்தை தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே முப்பத்தோரு மாநிலங்களையும் தமிழ்நாட்டை ஒரு சிறப்பாக்கிறதுக்கு காரணம் எம்ஜிஆர் உருவாக்கும் நோக்கம். ஏழை மக்கள், எளிய மக்கள், இல்லாத மக்கள் போய் சேர்ந்து உருவாக்கி சொந்த பந்தம் ஜாதி உருவாக்குறது தமிழ்நாட்டுடைய மக்கள் ரத்தத்தை வேக உருவாக்குற இயக்கம். இந்த இயக்கம் இப்போ வந்து தீபாவளி வந்து இந்த தீபாவளி இந்த தீபாவளி நமக்கு தீபாவளி நரகாசுரனை கொண்டதுனால தான் இந்த தீபாவளி இதே உருவாயிடுச்சு. அதுமாதிரி திமுக ஆட்சி அகற்றினா தான் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளி தீபாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, அம்மா ஆட்சி, எடப்பாடி தலைவர் ஏற்போம் ஏற்போம். ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டு தொடக்கம் உறுதி ஏற்கிறோம். அனைத்து அண்ணா உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.